கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். நாளிலும் நாங்கள் தியானிக்க போகிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் இருபதாவது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுந்து புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அன்று இயேசு கிறிஸ்து தம்முடைய பனிரெண்டு சீசர்களோடு மூன்றரை வருடம் ஒன்றாக பழகி வாழ்ந்து அன்பையும் சீசர்களுக்கு முன்மாதிரியை வைத்தவர் அவர்கள் அதிகமாக நேசித்தார். அதுபோலவே சீசர்கள் தன் உயிரை கொடுக்கத்தக்கதாக இயேசுவை நேசித்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இயேசு பூமியிலே வாழும் பொழுது இயேசு செய்த அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்து பார்த்து வளர்ந்த சீசரிடம் இயேசு சொன்னார், அவரின் மரணத்தின் போது நீங்கள் அழுந்து புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும், நீங்களோ துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்றார். நாம் சற்று சிந்தித்த போது நம்முடைய நெருங்கிய ஒரு உறவு முறை, யாராவது தாய் அல்லது தகப்பனோ சகோதரனோ சிநேகிதனோ ஒருவன் ஒரு அனாதையை போல திரளான ஜனங்களுக்கு முன்பதாக அடித்து துன்புறுத்தப்பட்டு வஸ்திரங்கள் உரிந்து கொலை செய்யப்படுவானால் நம்முடைய மனநிலைமை எவ்விதமாக இருக்கும்? ஆம், நம்மை நேசித்து நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்தில் வந்த இரட்சகரை அவர்களுக்கு முன்பதாக அடித்து துன்புறுத்தி கொலை செய்யும் பொழுது சீசருடைய இருதயமெல்லாம் துக்கப்பட்டு கலக்கம் அடைந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இயேசுவை சிலுவையிலே அவமானப்படுத்தி கொலை செய்யும் போது சீசர்கள் இருதயம் கலக்கமடைந்து காணப்பட்டது. ஆனால் இயேசு மரித்து உயிர்த்த போது துக்கம் சந்தோஷமாக மாறியது. எத்தனை பெரிய ஒரு ஆச்சரியம்! வேதாகமத்திலே பார்க்கிறோம், பலதரப்பட்ட பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் துக்கம் அநேக முறை கடந்து வந்தது. அவமானம், தனிமை, புறக்கணிப்பு, பரியாசம் கடந்து வந்தது. ஆமீன். உதாரணத்துக்கு சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், முப்பத்தோராம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்திலே, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் வயிற்று கூட கருகி போயிற்று என்று அவனுடைய அனுபவத்தை சொல்லுகிறான். பாருங்கள், என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்புனாலும் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியில் என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள், செத்தவனைப் போல் எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று அவன் அழுந்து புலம்புகிறவனுடைய துக்க காரியத்தை ஆமீன் அவன் பகிருகிறது இந்த சங்கீதத்திலே பார்க்கிறோம்.
ஆனால் அந்த சங்கீதத்தை நாங்கள் முழுவதும் வாசிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை முழுவதும் துக்கம் கிடையாது. அந்த துக்கங்கள் ஒரு பகுதியில் அவனுடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டியது. ஆனால் துக்கத்தின் நேரத்தில் அவன் ஒரு காரியத்தை செய்தான். நான் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று அவன் தன் வாயிலே அறிக்கை செய்தான். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கையுக்கும் என்னை தப்புவியும் என்று அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு செய்த அற்புதத்தை அவன் இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் வீதமாக விவரிக்கிறான். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபை அதிசயமாய் விளங்க பண்ணினபடினால் அவருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடுப்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்களை இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று அவன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமியிலே கொஞ்ச காலம் பாடுகள், அவமானம், வேதனை, துக்கம். ஆனால் உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் புதிய வானம் புதிய பூமியை தேவனாயத்தமாக்கி இருக்கிறார். வெளிப்படுத்தலும் இருபத்தி நான்கு சொல்லுகிறது, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணம் இல்லை, துக்கம் மலர்தலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயினது என்று விளம்பினது. அத்தோடு மாத்திரமல்ல, இந்த வசனம் சத்தியமும் உண்மை உள்ளவைகள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். ஆதலால் துக்கத்தின் பாடுகளிலே, கவலைகளிலே, தனிமையிலே, ஆமீன், பலதரப்பட்ட நிந்தையிலும் அவமான பாதையிலே கடந்து போகிறீர்களா? சங்கீதக்காரன் சொன்னது போல கர்த்தரை நம்பி விசுவாச அறிக்கை செய்வோம், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாகவே உங்கள் சந் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். கிறிஸ் அன்பான பரலோகத்தின் தகப்பனே, இந்த வார்த்தையை செவி கொடுத்து கொண்டிருந்த ஆண்டவரே, இருதயம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தனிமையிலும் பாடுகளும் இருக்கிற ஒரு ஊழியக்கான ஊழியக்காரி ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னீங்க. சீசர்களுக்கு நீர் மரிப்பதற்கு முன்பதாகவே இந்த வார்த்தைகளை சொன்னீர். அந்த சூழ்நிலைகள் கலந் கடந்து வந்த பொழுது துக்கப்பட்டு கலக்கமடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் திக்கற்றவர்களாக இருந்தார். ஆனாலும் நீ மரித்து உயிர்த்தெழுந்த பொழுது அவர்களுக்கு மறுபடியும் அந்த ஆனந்த பாக்கியத்தை கொடுத்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. சங்கீதக்கார வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், துக்கத்திலே கடந்தவன் மறுபடியும் அவன் சொல்லும் பொழுது கர்த்தர் அவனுக்கு நன்மை செய்தபடி அவன் துதித்ததை போல வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஆண்டவரை நாங்கள் பார்த்த வசனத்தின்படியே ஆண்டவரே, இந்த பூமியில் உள்ள எல்லா பாடுகளும் எல்லா கவலைகளும் எல்லா துக்கங்களும் இந்த பூமியோடு கூட ஒரு நாள் முடிந்துவிடும். ஆண்டவரே, இந்த பாடுகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சந்தோஷம் அறிவித்து தேவன் வைத்திருக்கிற நிரந்தரமான மனமகிழ்ச்சியையும் சமாதானத்தை ஆசீர்வதித்து ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.